Chemmani மனித புதைகுழி அகழ்வுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களையும் அனுமதியுங்கள். வவுனியா மாநகர சபை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசம். முன்னாள் ஜனாதிபதிக்கான ஓய்வூதிய ரத்து பின்வாங்குகிறதா அரசாங்கம்? செயற்திறன் இல்லாவிட்டால் அரசாங்கத்தை விரட்டியடியுங்கள், வலியுறுத்தும் சபாநாயகர். உலகை ஆட்டம் காண வைக்கும் ஈரான் உச்சம் தொடும் எரிபொருள் விலை. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட சில பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு அவசர எச்சரிக்கை. கீதா கோபிநாத் நந்தலால் சந்திப்பு. நீதி அமைச்சரிடமிருந்து ஒரு சிறப்பு அறிக்கை. முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்னால் உள்ள கடைத்தொகுதியில் தீப்பரவல். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி. கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியின் விளக்குகள் அழிப்பு, கனேடிய தமிழ் தேசிய அவை கடும் கண்டனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட பணிகளில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மனித புதைகுழி காணப்படும் நிலையில் முதல் கட்ட அகழ்வு பணிகள் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. அந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தைந்து நாட்கள் மேற்கொள்ள யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ள நிலையில் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றதும் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் முகமாக அதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரியினால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வலிகாமம் வடக்கிலிருந்து தாம் வெளியேற்றப்பட்டு முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இன்னமும் தம்மை தமது சொந்த இடங்களில் மீள குடியமர்த்தவில்லை என அப்பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்துள்ள மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள போதும் எங்களின் காணிகள் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் இன்னமும் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி எமது சொந்த இடங்களிலிருந்து யுத்தம் காரணமாக வெளியேற்றப்பட்டோம். நாம் வெளியேறியதும் எமது பகுதிகளை உயர் பாதுகாப்பு வலயம் என இலங்கை இராணுவம் அறிவித்து கையகப்படுத்தியது. அந்த பகுதியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட நாம் பல இடங்களில் குடியேறி உள்நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்கின்றோம். போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னரும் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் எமது காணிகள் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன.
அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் இடம்பெயர்ந்த மக்களை சொந்த இடங்களில் மீள்குடியமர அனுமதிக்க வேண்டுமென்றும் பல ஆண்டுகளாக கோரிக்கைகளை விடுத்து வருகின்ற போதிலும் அவை இன்னமும் இராணுவத்தால் விடுவிக்கப்படவில்லை. இடையிடையே சில பிரதேசங்களில் மீள்குடியமர்வு அனுமதிக்கப்பட்ட போதும் இன்னமும் பெரு நிலப்பரப்பு இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டு வளமிக்க அந்த பிரதேசத்தின் பயன்கள் இராணுவத்தால் சுரண்டப்பட்டு வருகிறது. வலிகாமம் வடக்கில் இன்னமும் இரண்டாயிரத்து எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பிரதேசத்தை பாதுகாப்பு என்ற போர்வையில் இராணுவத்தினர் கையகப்படுத்தி இருந்தாலும் அந்த பிரதேசத்தின் வளங்களை சுரண்டி வருமானம் ஈட்டுவதிலேயே இராணுவம் முனைப்பாக இருக்கிறது. தற்போது வலிகாமம் வடக்கில் இராணுவத்தின் வசமுள்ள தமிழ் மக்களின் காணிகளில் ஐம்பது சதவீதமானவற்றில் இராணுவத்தினர் விவசாய நடவடிக்கைகளையும் பண்ணைகளையும் முன்னெடுக்கின்றனர். பத்து சதவீதமான காணிகளில் மைதானங்கள், வர்த்தக நிலையங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள் என்பன இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கிருந்து பெறப்படும் விவசாய அறுவடையும் அவற்றினூடான வருமானத்தையும் இராணுவமே பெற்று வருகிறது. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தையிட்டி பகுதியில் விடுவிக்க தயாராக இருந்த பெண்கள் விடுதி ஒன்றில் தற்போது இராணுவத்தினால் வர்த்தக நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் இராணுவத்தினர் பிரதேச செயலகங்களிடமோ அல்லது உரிய அரச நிர்வாகங்களிடமோ எந்தவித அனுமதியையும் பெறாது கட்டுமானங்களையும் வர்த்தக நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கின்றனர். அதேபோன்று காங்கேசன்துறையில் தல்சேவன விடுதியை சுற்றியுள்ள கடற்கரை பகுதி அங்குள்ள சில வீதிகள் இன்னமும் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மறைமுகமாக இராணுவத்தின் ஆளுகை தற்போதும் தொடர்கிறது. வலிகாமம் வடக்கை சொந்த இடமாக கொண்ட ஆறாயிரத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் தற்போதும் பல்வேறு இடங்களில் இடம்பெயர்ந்து வாழ்கின்றனர். அவர்களின் விவசாய நிலங்கள் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தங்களின் வாழ்வாதாரங்களை இழந்து பொருளாதார நெருக்கடிகளுடன் தங்களின் வாழ்க்கையை கொண்டு நகர்த்துகிறார்கள். பாடசாலைகள், பாடசாலை மைதானங்கள், ஆலயங்கள், மயானங்கள் என பலவும் இன்னமும் இராணுவத்தின் வசமே இருக்கின்றது. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டிருக்கும் பிரதேசங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கையை விடுப்பதாக தெரிவித்துள்ளனர்.
வவுனியா மாநகர சபையின் முதல்வராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் காண்டிபன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சி, ஸ்ரீடெலோ ஆகிய தரப்புகளின் பதினோரு உறுப்பினர்கள் ஆதரவளித்தனர். எதிர்த்து போட்டியிட்ட ஜேவிபி உறுப்பினர் பத்து வாக்குகளை பெற்றார். வவுனியா நகரசபை மாநகர சபையாக தரமுயர்த்தப்பட்ட பின்னர் அதன் முதலாவது முதல்வராக காண்டிபன் பதவியேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழியானது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்தின் செயல் திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஆவணத்தினை மேற்கோட்காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவெடுக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சக செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார். இந்த நிலையில் தகவல் அறியும் சுதந்திர சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு கோரிக்கையை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த தகவல் பெறப்பட்டதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தொடர்புடைய அமைச்சின் செயல் திட்டம் நிறைவேற்றி ஜனாதிபதி பதவியை ஒழித்து பாராளுமன்றத்தால் நிறைவேற்று அதிகாரங்கள் இல்லாத ஜனாதிபதியை நியமிப்பதற்கான உறுதிப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த சலுகைகளை குறைக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்துக்கு அரசியலமைப்பு தடை இருப்பதாக அறிக்கை அளித்தது. அரசியலமைப்பு பிரிவு முப்பத்தாறு ரெண்டு சட்டத்தின்படி ஜனாதிபதி பதவியேற்ற பிறகு அத்தகைய பதவியை வகிப்பவர் பாராளுமன்றம் நிர்மாணிக்கும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்கு உரிமையுடையவராக இருப்பார். இந்த பிரிவு மற்றும் அதன் பின்னர் வரும் எந்தவொரு சட்டத்திலும் அல்லது இந்த பிரிவுக்கு முரணான எந்தவொரு விதியிலும் திருத்தம், ரத்து அல்லது மாற்றீடு பின்னோக்கிய விலையை ஏற்படுத்தாது என கூறப்பட்டுள்ளது.
செயற்திறன் அற்றதாக காணப்படும் இடத்து பொதுமக்கள் முன்வந்து அதனை விரட்டி அடிக்க வேண்டும் என்று சபாநாயகர் மருத்துவர் ஜெகத் விக்ரமரத்ன வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் குறிப்பிடுகையில், அரசாங்கம் சரியாக செயற்படாத நிலையில் அதனை விரட்டி அடிப்பது பிரஜைகளின் கடமையாகும். அரசாங்கத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பொதுமக்களின் பொறுப்புகளில் ஒன்று. அதனை பொதுமக்கள் விட்டுக் கொடுத்துவிடக் கூடாது என சபாநாயகர் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ளார்.
புத்தளம் முதல் மன்னார் காங்கேசந்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக குறித்த கடற்பரப்புகள் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகள் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கில் போர் நிலைமை தொடர்ந்தால் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள எச்சரித்துள்ளார்.
இது நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடும் என பேராசிரியர் வசந்த் அத்துக்கோரள குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் முதலில் தாக்குதல் நடத்தியது.
ஈரானின் அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில் அணு விஞ்ஞானிகள் உள்ளிட்ட பலர் உயிரிழந்தனர். அத்துடன் ஈரானில் உள்ள உலகின் மிக பாரிய எரிவாயு கிடங்கின் மீது நேரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் மூலம் தினசரி ஒன்று தசம் ரெண்டு கோடி கனமீட்டர் எரிவாயு உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை வீசி கடும் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேலின் இராணுவ மையங்கள், விமானப்படை தளங்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட பல நகரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏராளமான கட்டடங்கள் இடிந்துள்ளன. இந்த நிலையில் மொத்த உலக எரிசக்தி விலை ஏற்கனவே பதினான்கு சதவீதம் உயர்ந்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள போர் தொடர்ந்தால் ஐரோப்பா, ஆசியா உள்ளிட்ட பகுதி நாடுகளில் எரிபொருள் விலை உயரும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இலங்கை வந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் கொழும்பில் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவை சந்தித்துள்ளார்.
இலங்கையின் பொருளாதார மீட்சியில் சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பங்கை இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதன்போது பாராட்டினார். இலங்கையின் மீட்சிக்கான பாதை மாநாட்டின் முன்னதாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரி கீதா கோபிநாத் மற்றும் அதிகாரிகளை அவர் வரவேற்றார். இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க சிபிஎஸ்எல்லின் மூத்த அதிகாரிகளுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் இயக்குனர் வைத்தியர் கீதா கோபிநாத் மற்றும் ஆசிய மற்றும் பசிபிக் துறையின் இயக்குனர் வைத்திய கலாநிதி கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் வரவேற்றனர்.
கொழும்பு மாநகர சபை மேயரை தெரிவு செய்வதற்காக ரகசிய வாக்கெடுப்பு நடாத்த மேல்மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் முன்னிலையில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் கொழும்பு மாநகர மேஜராக பிராய் ஹெலி பல்தசார் ரகசிய வாக்கெடுப்பில் அறுபத்தோரு வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். பிரதி மேஜராக தேசிய மக்கள் சக்தியின் ஹேமந்தகுமார தெரிவு செய்யப்பட்டார். கொழும்பு மாநகர சபை மேஜரை தெரிவு செய்வதற்கான ரகசிய வாக்கெடுப்பு மேல் மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் முன்னிலையில் நடத்தப்பட்டது. கொழும்பு மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக பிராய் கெலி பல்தசார் முன்மொழியப்பட்டதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக முகமது ரிசா சாருக் முன்மொழியப்பட்டார். எதிர்ப்புக்கு மத்தியில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டது. இதில் ஹெலி பல்தசார் அறுபத்தோரு வாக்குகளையும் ரிசா சருக் ஐம்பத்து நான்கு வாக்குகளையும் பெற்றனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடை தொகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ள நிலையில் கடைகள் எரிந்து சேதமாகியுள்ளன.
பலத்த காற்று வீசுவதனால் மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. காற்றின் வேகத்தால் தீப்பரவல் மிக வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் தீச்சுவாலைகள் நீண்ட தூரம் காற்றினால் வீசப்படக்கூடும் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் தீயணைப்பு படைப்பிரிவு இல்லாமையினால் உடனடி நடவடிக்கையாக படையினரின் உதவியை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நாடியுள்ளதாகவும் தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தீயணைப்பு படைப்பிரிவு இல்லாத காரணத்தால் இராணுவம், போலீசார், அப்பகுதி வர்த்தகர்கள், பொதுமக்கள் இணைந்து தீயினை கடும் பிரயத்தனத்தின் மத்தியில் கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டனர். தீ ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. தீப்பரவல் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரம்டனில் உள்ள தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியை வேண்டுமென்றே சேதப்படுத்தும் நடவடிக்கைகள் குறித்து கனேடிய தமிழ் தேசிய அவை கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது.
இது குறித்து கனேடிய தமிழ் தேசிய அவை மேலும் தெரிவித்துள்ளது. பிரம்டனில் உள்ள தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியை வேண்டுமென்றே சேதப்படுத்தும் நடவடிக்கைகள் ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெற்றமை குறித்து கனேடிய தமிழர் தேசிய அவை தனது ஆழ்ந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியின் முக்கியமான அம்சங்களை வெளிச்சம் போட்டு காட்டும் விளக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. மே இருபத்தேழாம் தேதி இரவு இவ்வாறான வேண்டுமென்றே சேதப்படுத்தும் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தன. வேண்டுமென்றே முன்னெடுக்கப்படும் கண்டிக்கப்பட வேண்டிய இந்த இழிவுபடுத்தும் நடவடிக்கைகள் தமிழின படுகொலையின் போது பலியானவர்களின் நினைவுகளை அவமதிப்பதுடன் பன்முகத்தன்மை கொண்ட எங்கள் கனடா சமூகத்துக்கு அடித்தளமாக உள்ள உண்மையின் மதிப்புகள், நல்லிணக்கம் போன்றவற்றை குறைமதிப்புக்கு உட்படுத்துகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.